இருக்கும் அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகள் லிட்டிகன்ஸ் இதனால் இன்றைக்கு நம்ம இதனால் பயனடைய கூடிய பயனாளிகளுக்கும் காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த ப்ரோக்ராம் இப்போ நம்ம எப்பயுமே லோக் அதாலத் பண்ணுவோம். இப்போ லோக் அதாலத் பொறுத்த வரைக்கும் இந்த லோக் அதாலத்து கொஞ்சம் நல்லா ரொம்பவே நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நம்ம மாண்புமிகு மாவட்ட நீதிபதி ஐயா அவர் தான். அதனால் ஒரு நல்ல கைது கிளாப் பண்ணுங்க. நன்றி. நான் காரணமும் சொல்லிடுறேன். நான் ஐயாட்ட உள்ள இருக்கப்பே சொன்னேன், ஐயா ஒரு பகுதி வந்து டென்த் எக்ஸாம் டுவெல்த் எக்ஸாம் வரப்ப ரிவிஷன் எக்ஸாம் மாடல் எக்ஸாமாக நடக்கும். இல்லை அது எப்பயுமே நடக்கும் அப்படின்னா, இல்லை இந்த தடவை நீங்கள் கொஞ்சம் ரிவிஷன் எக்ஸாம் கொஞ்சம் நல்லா வச்சுங்க. ஏன்னா டோட்டல் டிஸ்போஸ் ஆஃப் கேசஸ் பார்த்தீங்கன்னா throughout India four courts and district thirty thousand cases pending cases. அப்போ நீங்கள் எத்தனை வருஷம் டிஸ்போசல் ஆகும் அப்படின்னு பார்த்தா நம்ம எவ்வளோ சீக்கிரம் டிஸ்போசல் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ யாருக்கு நல்லது? மக்களுக்கு நல்லது. மக்களுக்கு நீதிமன்றத்தில் நம்ம ஒரு வழக்கு சீக்கிரம் தீர்வு கண்டா அதனால பயனடைகிறது யாரு? பொதுமக்கள், பொது ஜனங்கள். அப்போ நம்ம கோர்ட்டுக்கு வந்தால் நியாயம் உடனே கிடைக்குது அப்படின்னு. அப்போ லோக் அதாலத்துனா என்ன? சமரசம். ஆனால் ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டீங்க. காரணம் நோ அப்பீல், நோ அப்பீல். இங்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டேன். அப்போ இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு கிடையாது. இங்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சமாதானமாகறீங்க, சமரசமாகறீங்க, ரெண்டு பேருமே வெற்றி பெறுறீங்க. And there is no appeal for the Lok Adalat, இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப இந்த ஈவெண்ட்டை நமக்கு மாண்புமிகு உயர்நீதிமன்ற சுற்றறிக்கையின்படி வலியுறுத்தின்படி நம்ம இந்த லோக் அதாலத்தை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ court ready to speed up the case. அப்போ நம்ம இதில் நம்ம இன்னும் ஸ்பீடப் பண்ண வேண்டியது அட்வொகேட்ஸ் ஓரளவுக்கு முன்னையோட இப்போ நல்லாவே கோஆப்ரேட் பண்ணி நல்லா ஸ்பீடப் பண்ணி வராங்க. காரணம் பார் அசோசியேஷன் பார்த்தீங்கன்னா அவர் சிவில் பார் பிரசிடென்ட்டும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறாரு. கிரிமினல் பார் பிரசிடென்ட்டும் இது சம்மந்தமாக நாங்கள் எல்லா அட்வொகேட்ஸ்கிட்டையும் கொண்டு போகிறோம். அவங்க உமன்ஸ் பார் பிரசிடென்ட்டுமே அவங்களோட இது அவங்களோட மெம்பர்ஸ் கிட்ட சொல்லி அப்போ நாங்கள் ஸ்பீடப், அப்போ இவங்க ரெடி டு டிஸ்பர்ஸ்ங்கிறப்ப நாங்கள் we also ready to travel. அப்போ நம்ம ஸ்பீடப் வரப்ப நமக்கு என்ன ஆகும்? நமக்கு நிறைய டிஸ்போசபிள் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ இதனால முழுக்க முழுக்க பயனடைகிறது பொதுமக்களே. அதனால இவ்வளோ தூரம் ஏன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு மெனக்கெட்டு ஒரு கேஸ் முடிக்கணும், அனைத்து நீதிபதிகளும் பாடுபடுறாங்க.
விஷயம், நான் இதை விட்டு கொடுக்கிறேன், அவர் பெற்றுக்கொள்ளட்டும், அவர் பெற்றுக்கொள்ளட்டும், நான் விட்டுக் கொடுக்கிறேன் என்று மாறி மாறி ஒருவன் பேசும் பொழுது அந்த வழக்கு அன்று முடிவுக்கு வருகிறது. சாட்சிகள், சான்றாவணங்கள், நீதிபதி நல்லவரா கெட்டவரா, என்னுடைய வழக்கறிஞர் நல்லவரா கெட்டவரா, அவருக்கு எவ்வளவு தொகை கொடுக்க வேண்டும் என்று எந்த கவலையும் இல்லாமல் ஒரு நொடியில் அந்த வழக்கு, இருபது ஆண்டு கால வழக்கு ஒரு நொடியில் முடிந்து விடுகிறது.
அவ்வாறு ஒரு நல்ல இடத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த இந்த ச- இந்த லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி சொல்லக்கூடிய சட்டப்பணிகள் ஆணைக்குழுவுக்கு உண்மையிலேயே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எதையும் எடுத்து செல்வதற்கு நாம் எடுத்து செல்வதற்கு எதுவும் இல்லை என்ற எண்ணம் எப்பொழுது நமக்கு வருகிறதோ உண்மையிலேயே அன்றைக்கு நாம் அதை நம்ம கண் மனமாற நம்ம விட்டு கொடுப்பதற்கான மன வலிமை வரும். அதை செவ்வனே இந்த முறை லோக் அதாலத்தில் நடந்தது. சென்ற முறைக்கும் இந்த முறைக்கும் ஒரு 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 நல்ல சரியான ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்பட்டிருக்கு. ஒரு குறிப்பு சொல்லணும்னு சொன்னால் என்னுடைய செக்ரட்டரி செயலாளர் அவர் வந்து அவருடைய அளப்பரிய பணி. அஹ், இன்னும் குறிப்பாக சொன்னால் அஹ், நம்முடைய பிரின்சிபல் சர்ஜன் முடிவுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அஹ், வங்கி அலுவலர்கள், வங்கியில் வந்து ஒரு மிகப்பெரிய இந்த வாட்டி ஒரு பங்கு வகிச்சிருக்காங்க. நாங்கள் கேட்டதுக்கெல்லாமே முடிந்த அளவுக்கு எவ்வளோ பணத்தை குறைச்சிட்டு செட்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அஹ், அசல்ல பாதியாக குறைச்சிட்டு கூட செட்டில் பண்ணாங்க. இல்லை அந்த வங்கி அதிகாரிகளுக்கும் நாங்கள் வந்து நட நன்றி கடமைப்பட்டிருக்கோம். இதெல்லாம் சாத்தியமாகணும்னா ஒருத்தவங்க நினச்சா மட்டும்தான் முடியும். அது வந்து வழக்கறிஞர்கள். யார் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றது அவங்க கையில் தான் இருக்குது. இந்த முறை உண்மையிலேயே மக்கள் நீதிமன்றம் என்பது மக்கள் பங்களிப்போடு நடக்கிறது என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் திருச்சி வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்கள் தான். குறிப்பாக அதை முன்னெடுத்து சென்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள். வழக்கறிஞருடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த சமூகத்தில் எந்த மாற்றமும் நிகழ்ந்ததில்லை. ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று சொன்னால் அது வழக்கறிஞர்கிட்ட தான் ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்போம் தெரியும். ஒரு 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 பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் கழித்து ஏற்படக்கூடிய சில பின்விளைவுகளை முன்கூட்டியே யோசித்து இன்றே திட்டமிட்டு அதற்கான.